பசங்களா லீவுக்கு பீச்சுக்கு போறீங்களா? அப்போ இந்த நேரத்துல போகவே போகாதீங்க. பொதுவா நம்ம பசங்களை கூட்டிட்டு கடற்கரைக்கு செல்வது வழக்கம். அங்க நம்ம பசங்களும் நம்மளும் ஜாலியா விளையாடத்தாங்க நினைப்போம். ஆனா கடல்ல இந்த நேரத்துல குளிக்கணும், இந்தந்த நேரத்துல குளிக்க கூடாது, இந்த முறைய பின்பற்றணும் அப்படின்னு ஒரு மீனவர் எவ்வளவு அழகா எடுத்து சொல்றாரு பாருங்க. கடலுக்கு குளிக்க போனவங்க துரதிருஷ்டவசமா சில பசங்களும் பெரியோர்களும் அலையடிச்சிட்டு போயிருக்கிறது உண்டு. அப்படியெல்லாம் எதனால நடக்குது என்பத இப்போ தெரிஞ்சுக்கலாம். அலை அதிவேகமா வரும் பொழுது நம்மை உள்ளே கொண்டு சென்று விடும். அப்பொழுது நீச்சல் தெரிந்தவர்களாலேயே வருவது கஷ்டமாம். கடலினுள் நீரோட்டம் இருக்குமாம். அது மென்மேலும் உள்ளே தான் கொண்டு செல்லுமாம். அதுபோக நான்கு சுழிகள் இருக்குமாம். இந்த சுழிகள் சுழன்று கொண்டு நீரின் அடியிலே ஆளை கொண்டு சென்று விடுமாம். அதுவும் பெரிய அலைகள் வரும் பொழுது அதிவேகமாக வருமாம். ஆதலால் அலைகள் பெரியதாக வரும் பொழுது நாம் வேடிக்கை பார்த்து செல்வதே நல்லது என்று மீனவர் கூறுகிறார். காற்று வரும் திசைகளை பொறுத்தும் கடலின் சீற்றம் இருக்குமாம். அலைகள் கரையை நோக்கி வரும் பொழுது அலை பெரிதாக இருக்குமாம். அப்பொழுது குளிக்க கூடாதாம். அதுவே அலைகள் பின்னோக்கி செல்லும் பொழுது சமமாக குளம் போல் இருக்குமாம். அப்பொழுது குளிக்க செல்லலாம் என்று மீனவர் கூறுகிறார். மேலும் அமாவாசை பௌர்ணமி தினங்களில் கடலில் குளிப்பதை தவிர்க்கவும். ஆனால் கடல் அலைகள் அப்பொழுது ஆக்ரோஷமாக இருக்குமாம். அது மட்டுமில்லாமல் கடல்களிலே அடிக்கடல் என்றும் கடல் இருக்குமாம். அதிக இடத்தில் இருக்காதாம். இந்த அடிக்கடலில் ஆழம் அருகிலே இருக்குமாம். அதை அந்த மீனவர் கடலில் இறங்கிய அந்த ஆழத்தை நமக்கு காண்பித்தார். அது பார்ப்பதற்கே பயமாகத்தான் இருந்தது.
பெரிய அலை வந்து நம்மளை வந்து அந்த வேகமாக வர்ற போட்ஸில் வந்து நம்மளை கீழே தள்ளி விட்டுரும். தள்ளி விட்டுட்டு ரிவர்ஸில் போகும்போது அந்த கடல் வந்து ஆட்களை இழுத்துட்டு போயிடும். நம்ம எவ்வளவு பலமாக தரையில காலை ஊனி வச்சாலும் அந்த அலை வந்து நம்மளை அடித்து கீழே தள்ளுனதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணினாலும் அதை இழுத்துக்கிட்டு ஆழத்துக்கு கொண்டு போயிடும். ஆழத்துக்கு கொண்டு போகும்போது என்ன ஆகும்னா, நமக்கு நீச்சல் தெரிஞ்சவங்களா இருந்தாலுமே நம்மளை கரை நோக்கி வர முடியாது. ஏன்னா கடலுக்கு கொஞ்சம் தூரத்தில் போயிட்டுனா நீரோட்டம்னு ஒன்று இருக்கும். நீங்கள் குளத்துல நினைக்கிற மாதிரி மற்ற இடங்கள்ல உள்ள மாதிரி இல்லாமல் கடல் எப்பவுமே நீரோட்டம் இருக்கும். அந்த நீரோட்டம் நம்மளை இன்னும் ஆழத்துக்கு தான் கொண்டு போகும். ரொம்பவே அனுபவமான நீச்சல்காரங்கன்னா அந்த நீரோட்டத்தை எதிர்த்து நீஞ்சி கரையை ஒதுங்கி வந்துடலாம். அதே அனுபவம் இல்லாதவங்க என் அவங்க நீஞ்சாலுமே அவங்கள இன்னும் ஆழத்துக்கு கொண்டு போகும்போது அவங்க பயத்திலேயே நீச்சல் தெரிஞ்சவங்க கூட கடலுக்குள்ள மூழ்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரி ஒரு விஷயம் தான் இந்த கடல். ரொம்ப வேகமாக அலைகள் இருக்கிற டயத்தில் அந்த தண்ணி அப்படி ஒரு மாதிரி சுழலும். சுழலும் போது என்ன ஆகும்னா அதுக்குள்ள மாற்றுறவங்கள நீருக்குள்ள வச்சு அமுக்கும். அமுக்கும் போது ஆட்டோமேட்டிக்காவே வந்துக்கிட்டு அவங்க தண்ணிக்குள்ள மூழ்கிடுவாங்க. இந்த தெரியுது பாருங்க, இந்த இந்த பெரிய பாருங்க சுழி.
இந்த மாதிரி சின்ன அலைக்கே இந்த மாதிரி சுழி வருதுன்னா பெரிய அலைக்கெல்லாம் பெரிய பெரிய ரொம்ப ஆக்ரோஷமான சுழிகள் வரும். அந்த சுழிகளுக்குள்ள அமுக்கி ஆட்களை மூழ்கடிச்சு கொன்றும். இதெல்லாம் கடல்ல இருக்கிற ஆபத்து. இது எங்களுக்கு மீனவர்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். உங்களுக்கு அந்த அனுபவம் தெரியாதனால நான் சொல்றேன். அதே மாதிரி இந்த சுழி அமுக்கும் போது நீங்க என்ன பண்ணா சுழியை எதிர்த்து நீங்க கூடாது. சுழி சுழி நீச்சல் தெரிஞ்சவங்களா இருந்தா கூட இந்த சுழிக்குள்ள மாட்டினா இறந்துருவாங்க. ஆனா இந்த சுழி என்ன ஆகும்னா நீ அந்த சுழியை எதிர்த்து நீங்கக்கூடாது. அந்த சுழி போற பாவுலே போய் அந்த சுழியை விட வேகமா நீஞ்சு நம்ம கடந்து வெளியே வந்து தப்பிக்கணும். இப்படிலாம் நிறைய இருக்கு இந்த கடல்கள்ல. நீங்க நினை நினைப்பீங்க சும்மா ஒரு ஓரமா போதும், சும்மா ஒரு ஓரம் அப்படிங்கிறது. ஆ இப்படி இப்படி இருந்தது. ஆ தெளிவா இருக்கா? நீங்க நினைப்பீங்க சும்மா ஓரமா இருந்து தானே நம்ம கடல் குளிக்கிறோம், இந்த அலை நம்மளை என்ன பண்ண போகுதுன்னு உங்க உங்களுடைய அந்த அலட்சியம் வந்து ஆபத்தாகவும் முடிஞ்சிடும். இதையெல்லாம் கவனிங்க, கொஞ்சம் கவனமா குளிங்க. ஏன்னா எல்லா விஷயமே எல்லாருக்கும் அனுபவிக்க. கடல் சீற்றம் வந்து எப்பவுமே ரொம்ப அதிகமாக காணப்படும். அந்த டைம்ல எல்லாம் நீங்க குளிக்கிறத ரொம்பவே தவிர்க்கலாம். ஏன்னா நிறைய எங்க ஏரியால எல்லாம் அமாவாசைனா நிறைய பேர் கடல் குளிச்சு சாமிக்கு பூஜை பண்றதுக்காண்டி வருவாங்க. அப்ப எல்லாத்தையுமே நம்ம சொல்றது பாருங்க, என்னையே அடிச்சு தள்ளுது, இல்லைன்னா கொஞ்சம் தவறி விழுந்திருப்பேன். விழுந்தாலும் நமக்கு நீச்சல் நல்லா தெரியும். ஏன்னா நம்ம ஆழிக்கடல்லையே நீஞ்சாளுக்கு, அதனால நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா கடலையே பார்க்காதவங்களுக்கு வந்து அது ரொம்ப ஆபத்தா தான் முடியும். அதே மாதிரி இந்த மாதிரி அடிக்கடல்னு சொல்லுவாங்க, அது எல்லா இடத்துலையும் இருக்காது. ஒரு சில இடங்கள்ல தான் அந்த அடிக்கடல் இருக்கும். இந்த அடிக்கடல் இருக்கிற இடத்துல என்ன ஆகும்னா ரொம்ப பக்கத்துலேயே ஆழம் இருக்கும். இப்போ இந்த அடிக்கடல் இருந்துச்சு பார்த்தீங்களா, இந்த லக்கத்துல வந்து எவ்வளவு பக்கத்துலேயே ஆழம் இருக்கு பார்த்தீங்களா. இந்த மாதிரி அடினா அலைகள் பெருசு பெருசா அடிக்கிற இடத்துல வந்து ஆழம் ரொம்ப பக்கத்துலேயே இருக்கும். ஏன்னா இந்த அலை வந்து சுருட்டி எடுக்கும்போது அந்த லக்கத்துல பெரிய பள்ளம் விழும், அந்த மண்ணையும் ரிட்டர்ன்ல எடுத்துட்டு போயிடும். அப்போ அதனால என்ன ஆகும்னா ரொம்ப பக்கத்திலேயே குழி இருக்கும். அந்த மாதிரி இந்த மாதிரி அடிக்கிற கடல்ல நம்ம எப்பவுமே கவனமா குளிக்கணும். அதே மாதிரி